அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு பலன்களும் பரிகாரங்களும். கார்த்திகை நட்சத்திரம். இந்த ஆண்டு உங்களுக்கு பணவரவு உண்டாகும், சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். பிறக்கும் தமிழ் புத்தாண்டு கார்த்திகை ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நினைப்பது நடந்தேறும், முயற்சி வெற்றியாகும், வரவு அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும். கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு தொழில் முன்னேற்றம் அடையும், வேலை வாய்ப்பு உண்டாகும், சுப நிகழ்ச்சி நடந்தேறும். கார்த்திகை ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மார்ச் ஆறு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை லாப சனியாகவும், இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவன சனியும் சஞ்சாரிப்பதால் தொழில் உத்தியோகத்தில் அழுத்தம் இருக்கும், வேலை பளுவால் சங்கடப்படுவீர்கள் என்றாலும் நியாயமாக உழைப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். கார்த்திகை ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் லாபஸ்தானத்தில் ராகுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சாரிப்பதால் ஒரு பக்கம் ஆதாயம், மறுபக்கம் சொத்தால் குழப்பம் அதிகரிக்கும். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ராகு ஜீவனஸ்தானத்திலும் கேது சுகஸ்தானத்திலும் சஞ்சாரிப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும், பணியில் உயர்வு உண்டாகும் என்றாலும் ஓய்வின்றி உழைக்க வேண்டிய நிலை இருக்கும். மே பதினொன்று வரை ரிஷபத்தில் சஞ்சாரிக்கும் Guru அதன்பின் மிதுனத்தில் அக்டோபர் எட்டு முதல் கடகத்திற்கு அதிசாரமாக பெயர்ச்சியாவதால் யோக பலன் உண்டாகும். சூரியன் சஞ்சாரத்தால் உங்கள் பலத்தை அதிகரிப்பார், நினைத்ததை நடத்தி வைப்பார், உடல் பாதிப்பு மறையும், தொழில் வியாபாரம் பலம் பெறும். செவ்வாய் சஞ்சாரத்தால் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும், தொழில் வேலைகள் முன்னேற்றம் ஏற்படும். அரசு வழி வேலைகள் வெற்றியாகும், திருமண யோகம், குழந்தை பாக்கியம் உண்டாகும். சொத்து சேரும், வெளிநாட்டு முயற்சி ஆதாயம் தரும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தொழிலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும், அரசு வழியில் அனுமதி கிடைக்கும். பணியாளர்களுக்கு உங்கள் திறமையை நிர்வாகம் மதிக்கும், ஊதிய உயர்வும் விரும்பிய இடமாற்றமும் கிடைக்கும். பணியில் நேர்மை அவசியம். பெண்களுக்கு திருமண வயதினருக்கு மாங்கல்யம் ஏறும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகும், குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும், தேர்வில் அதிக மதிப்பெண் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் கவனம் அதிகரிக்கும், விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். பரம்பர நோயால் இருந்த நோய்க்கு விடுதலை கிடைக்கும். சுறுசுறுப்பாக செயல்படும் அட அளவிற்கு உடல்நிலை முன்னேறும். குடும்பத்தில் கடன் அடைபடும். புது வீட்டில் குடியேறுவீர்கள். சுப நிகழ்ச்சி நடக்கும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். பிள்ளைகள் நலனில் அக்கறை கொள்வீர்கள். இந்த தமிழ் புத்தாண்டுல கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, திருச்செந்தூர் முருகனை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும்.